வணக்கம் shrini tailor. ஒரு கஸ்டமர் 7 வயசு குட்டி பாப்பாவோட ரெடிமேட் பாவாடையை கொடுத்து இடுப்பளவு கம்மி பண்ணி தாங்கன்னு சொன்னாங்க. இந்த ரெடிமேட் பாவாடையில் வந்து இடுப்பளவு வந்து பாதி சுற்றளவு வந்து 14.5 இருக்குது. இதனோட ஃபுல் சுற்றளவு வந்து 29. ஆனால் அந்த குட்டி பாப்பாவோட இடுப்பு சுற்றளவு வெறும் 20 இன்ச்சு தான் இருந்துச்சு. அது கூட ஒரு 3 இன்ச்சு மட்டும் நான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக சேர்த்துக்கலான்னு வச்சுருக்கேன். மொத்தம் 23 இன்ச்சுக்கு இந்த 29 இதை 23 இன்ச்சுக்கு சுருக்கணும். ஆனால் நம்ம எப்படி இருப்பு பெல்ட்டை மட்டும் தனியாக பிரித்து எடுத்திருக்கோம். மற்றபடி கீழே நம்ம எதையுமே பிரித்து எடுக்காமலே இது எவ்வளோ ஈஸியாக சுருக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த 14.5 இந்த 14.5 ரெண்டாக டிவைட் பண்ணி மார்க் பண்ணிவிடுங்க. ஒரு 8 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன் இந்த டாட் பிடிச்ச இடத்துல பார்த்து. அதுக்கு நேர் பேக் சைடும் நீங்கள் டாட் இருக்க இடம் பார்த்து மார்க் பண்ணிவிடுங்க. இந்த மார்க் பண்ணதை அப்படியே சமமாக அடுத்த டாட்டில் இதே போல் மடித்து வச்சுட்டு ஒரு பின் குத்துங்க. பேக் சைடு திருப்பிட்டு அந்த பேக் சைடும் அந்த டாட்டை எடுத்து அடுத்த டாட் மேலே வச்சு பின் குத்தணும். ஏன் சமமாக வச்சுருக்கேன்னா, நம்ம பக்கத்தில் பக்கத்தில் ஒரே இடத்துல நம்ம டாட்டை இப்படி பிடிச்சா வந்து ஒரு பக்கமே பாவாடை வெயிட் அதிகமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஈவனாக இருக்காது. வெயிட் ஒரு பக்கமே பாவாடை இழுக்கும். இது வந்து 4 பக்கமும் ஈவனாக இருக்கும். இப்போ பாருங்கள், 13 வந்திருக்கு. இன்னும் ஒரு டாட் வச்சா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால பாவாடை ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட் சைடு எடுத்துட்டு அங்கேயும் ஒரு சுருக்கு இதே போல் வச்சு நான் பின் குத்திக்கிட்டேன். இந்த பாவாடைக்கு வந்து நான் 3 இடத்துல மட்டும்தான் டாட் பிடிச்சிருக்கேன். ஆனால் நான் 3 இடத்துல இதே போல் டாட் வந்து பின் பண்ணோடனே பாருங்கள், மெஷர்மெண்ட்டு கரெக்டாகிருச்சு. இப்போ நம்ம இன்ச் மெஷர்மெண்ட் டேப்பை வச்சு நம்ம வந்து இப்போ மெஷர் பண்ணலாம். 11 இருக்குது. நமக்கு இப்போ இடுப்பு மெஷர்மெண்ட் 23 கரெக்டாக வந்துருச்சு. அந்த குட்டி பாப்பாவோட வேஸ்ட் ரவுண்ட் வந்து 20 இன்ச்சு இருந்துச்சு. அந்த 3 இன்ச்சு வந்து நான் வந்து சீம் அலவன்ஸ்க்காக விட்டுருக்கேன். அப்புறம் நம்ம இப்போ எந்த டாட்டெல்லாம் தைச்சோமோ அதை மறுபடியும் மேலே ஒரு தையல் அப்படியே போட்டு எடுத்துடலாம். நம்ம பின் குத்திருக்கிறத ரிமூவ் பண்ணாமலே தையல் போட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இந்த குட்டி பாப்பா பாவாடை மட்டும் இல்லை, நான் நிறையா வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருப்பேன். பாவாடை சட்டை தாவாணி வீடியோ. அந்த எல்லா பாவாடையுமே நான் இதே போல தான் ஆல்டேஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே போல் ஆல்டேஷன் பண்ணும்போது நம்ம எங்கேயும் அந்த பாவாடை துணி வேஸ்ட்டும் ஆகாது, அப்படியே தான் இருக்கும் நம்ம துணி. அதே நேரம் வந்து நம்ம பாவாடையை ஆல்டேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே தெரியாது. இது வந்து பெரியவங்களுக்கு லெஹங்காவாக இருந்தால் இந்த நம்ம சீம் அலவன்ஸுக்கு எக்ஸ்ட்ரா இதில் 3 இன்ச்சு விட்டுருக்கோம். அது விடாமலேயே நம்ம வந்து கூக்கு வச்சுக்கலாம். கூக்கு வச்சுட்டு அந்த ஓப்பனில் வந்து இன்விசிபிள் ஜிப் வச்சுட்டு கூக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம டாட் மடித்து விட்டுருக்கோமோ அந்த இடம் வெளியே தெரியாமல் அவங்க எப்படி ஒரு 4.5 இன்ச்சுக்கு அந்த இடத்துல மேல் பக்கமாக ஒரு தையல் போட்டு விட்டுருக்காங்களோ அதே போலவே நம்ம பக்காவாக ஒரு தையல் போட்டு டாம் பண்ணி எடுத்துக்கலாம். 3 டாட்டையுமே அவங்க ஒரு 4.5 இன்ச் ஹைட்டுக்கு வந்து மேலே தையல் போட்டிருக்காங்க. அது போலவே நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோன்னா இந்த பாவாடையை நம்ம எந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கரெக்ட் பண்ணியிருக்கோங்கிறது வந்து பார்க்குற யாருக்குமே ஸ்கேட்டை வந்து கையில் வச்சு பார்த்தா கூட தெரியாது. அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த பாவாடை. இப்போ நிறைய ஆஃப் சாரி வந்து தைக்க வருது. அதில் எல்லாமே கிட்டத்தட்ட இதே மாடலில் தான் அவங்க வந்து சுருக்கு வச்சுருக்காங்க. இந்த சுருக்கை நீங்கள் எது வரையும் வேணால் இப்படி வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் ஈவனாக இப்போ உங்களுக்கு நிறைய கம்மி பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 3 சுருக்குக்கு அப்புறம், அப்புறம் 3 சுருக்குக்கு அப்புறம் அப்படி ஒவ்வொரு டாட்டா பிடிச்சி நீங்கள் கம்மி பண்ணணும். அந்த ஈவன் மட்டும் டிவைட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். நீங்கள் ஒரு பக்கமே டாட் பிடிச்சி கம்மி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் வெயிட்டாகவும் ஒரு பக்கம் வெயிட்லெஸ்ஸாகவும் பார்க்குறதுக்கு பாவாடை வந்து ஒரு பக்கம் சுருக்கு அதிகமாக இருக்கும், ஒரு பக்கம் சுருக்கு கம்மியாக இருக்கும். ஈவனாக பார்க்குறதுக்கு அழகாக தெரியாது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தச்சு முடித்த பிறகு ஃபினிஷிங் இப்படி தான் இருந்துச்சு. பாருங்கள், 11.5 இன்ச் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த பிரித்து வச்சுருக்க இந்த பெல்ட்டு வச்சு நம்ம தச்சிடலாம். பெல்ட்டை இப்படி ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ஆல்ரெடி பெல்ட் வந்து மடித்து தான் தைச்சி வச்சுருக்காங்க. அந்த மடித்து தைச்சத பக்கத்தை பாவாடையோட உள் பக்கத்தில் பெல்ட்டோட உள் பக்கத்தை வச்சு நல்ல பக்கத்து மேலே பெல்ட்டோட நல்ல பக்கத்து மேலே நம்ம தையல் போடணும். அதாவது ஸ்கேர்ட்டோட உள் பக்கத்து மேலே பெல்ட்டோட உள் பக்கத்தை ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி வச்சு அந்த பெல்ட்டோட நல்ல பக்கத்து மேலே நம்ம தையல் போட்டு எடுக்கணும். அரை இன்ச்சு கரெக்டாக கீழே பாவாடை மேலே ஏறி இருக்கணும். பெல்ட் வந்து அரை இன்ச்சு கீழே இறங்கி இருக்கணும். அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு தையலை போட்டு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக கிட்ட வந்த பிறகு ஒரு அரை இன்ச்சு மட்டும் கிளாத்து மடிக்கிறதுக்கு அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ விட்டு இதே போல் கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம மடித்து விட்டுக்கலாம். பாருங்கள், உள்ளே நம்ம இதே போல் அரை இன்ச் மடித்து விட்டுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துப்போம். நம்ம பெல்ட்டை உள்பக்கத்தில் தச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் திருப்பி பாவாடையோட நல்ல பக்கம் எடுத்துடுங்க. பெல்ட்டை மேலே அரை இன்ச்சு நம்ம மடித்து தான் ஆல்ரெடி இருக்குது. அந்த மடித்ததை இதே போல் மேலே வச்சுட்டு ஒரு லைட்டாக டவுன் பண்ணிவிடுங்க. டவுன் பண்ணிவிட்டு அந்த சிலும்பல் எல்லாம் உள்ளே போகிறாப்புல நம்ம இப்போ எந்த இடத்துல அரை இன்ச்சு இறக்கத்தில் தைச்சிருக்கோமோ அதே அரை இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் மட்டும் கீழே இருக்குங்க. அப்போனா உள்ளே போட்டிருக்க தையல் தெரியாது. ஒரு பாயிண்ட்னா 1/4 இன்ச்சுக்கும் குறைவான ஒரு பாயிண்ட்டு. அந்த பாயிண்டில் வந்து நீங்கள் கீழே இறக்கி தைச்சா உள்ள உள்ள சிலும்பல் தெரியாது. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு ரெடிமேட் பாவாடையில் ஆல்ரெடி நம்ம பிரித்து வச்சுருந்த பெல்ட்டை தான் தூக்கி நம்ம இப்போ தைக்கிறோம். அதனால அந்த பெல்ட் வந்து நமக்கு ஒன்றும் தைக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருக்காது. நீங்கள் மேலே தைக்கும்போது மட்டும், புதுசாக நம்ம தைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு மேல் உள்ள பீஸ் கிராஸாக வரும். அதுக்காக என்னென்னா மேல் உள்ள பீஸை லூஸாக வச்சு தைங்க. கீழே உள்ள பீஸை மட்டும் லைட்டாக ஒரு பாயிண்ட் அழுத்தி தைச்சா அப்படி நமக்கு கிராஸாக வராது. இப்போ நம்ம ஸ்கேர்ட் வந்து தைச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், மேலே இருந்து ஒரு அரை இன்ச்சு கேப்பில் ஆல்ரெடி இந்த பெல்ட்டில் ஒரு தையல் போட்டிருந்து அந்த தையலை நான் தைக்கிறதுக்காக பிரித்துட்டேன். மறுபடியும் அந்த இடத்துலையா நான் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அரை இன்ச் கேப்பில் இதே போல் தையல் போட்டுட்டு அந்த அரை இன்ச்சு கேப்லையும் கீழே உள்ள ஓப்பனுக்கு இடையிலையும் நம்ம இந்த ஸ்கேர்ட்டுக்கு ஆல்ரெடி கொடுத்துருந்த ரோப் இருக்குது. அந்த ரோப்பை நம்ம சேஃப்டி பின்னில் குத்திட்டு உள்ள அந்த ஹோல் வழியாக உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். இதுவும் நிறைய குட்டி பாப்பாவோட இடுப்பளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம ரெடிமேட் பாவாடை எடுக்கும்போது பார்த்தா நிறையா சுருக்கி வச்சு அந்த பாப்பாவுக்கு வந்து நம்ம கெட்டுறாப்புல இருக்கும். அப்படி சுருக்கி வச்சு கெட்டும்போது இடுப்பளவு ரொம்ப பெருசாக தெரியும். நம்ம வந்து ஆசை ஆசையாக குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டைனாலே ஒரு கற்பனையோடு எடுத்திருப்போம். அப்படி எடுத்திருக்கும் போது அந்த பாவாடையை போடும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இதே போல் சிம்பிளாக ஆல்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு அப்புறம் பாவாடையை நீங்கள் கெட்டி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். பாவாடை வந்து இடுப்பு அளவு மட்டும்தான் அதிகமாக இருந்து ஹைட் அந்த பாப்பாவுக்கு கரெக்டாக இருந்து நீங்கள் ஹைட் ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு சொன்னால் கீழே நம்ம பின்பக்கமாக திருப்பி போட்டு நம்ம ஹைட்டு பிடிச்சிக்கலாம். அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ப்ளவுஸும் கொஞ்சம் வந்து உடம்பு லூஸாக இருந்து அதையும் நான் கரெக்ட் பண்ணிட்டேன். நான் கரெக்ட் பண்ண பிறகு இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.